தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா அரசியல் வியூக வல்லுநராகவும் சமூக சேவகராகவும் அறியப்படுகிறார். கடந்த 1982ஆம் ஆண்டு ஆதவ் அர்ஜுனா திருச்சியில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தார். சிறுவயதிலேயே தாயாரை இழந்த இவர் மாமா மற்றும் பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தார். தனது ஆரம்ப கல்வியை YWCAவில் முடித்த இவர் திருச்சி ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்தார். நல்ல வளர்த்தியான ஆஜானுபாகுவான தோற்றம் காரணமாக கூடைப்பந்து விளையாட்டில் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். பின்னர் விளையாட்டு பிரிவு கோட்டாவில் படிக்க உதவித்தொகை கிடைக்க மெரிட்டில் மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியில் சேர்ந்து அரசியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். கூடைப்பந்து விளையாட்டில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தினார். 2016ஆம் ஆண்டு வரை தேசிய கூடைப்பந்து வீரராக வலம் வந்தார். தற்போது இந்திய கூடைப்பந்து சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு கூடைப்பந்து சம்மேளனம் இரண்டுக்கும் தலைவராக உள்ளார். தமிழ்நாடு ஒலிம்பிக் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். இவர் ECRஇல் உள்ள ஜிம் ஒன்றில் பயிற்சியாளராக இருந்த நேரத்தில் அங்கு பயிற்சிக்கு வந்த லாட்டரி மார்ட்டினின் மகளுடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. அந்த நட்பு காதலாக மாறியது. தொடர்ந்து அவரை ஆதவ் அர்ஜுனா திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் மார்ட்டினுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது ஆதவ் அர்ஜுனாக்கு தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பதவியிலும் உள்ளார்.